வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். உலக அளவில் நீர் மேலாண்மைக்கு சோழர்களை முன்னோடிகளாக திகழ்ந்தனர். கங்கை கொண்ட சோழபுரம் முப்பெரும் விழாவில் பிரதமர் narendramodi பேச்சு. நாட்டின் அடையாளங்களாக திகழும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு தமிழகத்தில் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும். நினைவு நாணயத்தை வெளியிட்டு பிரதமர் narendramodi அறிவிப்பு. தமிழகத்தில் பல நூற்றாண்டுகளாக ஓலைச்சுவடிகளில் பாதுகாக்கப்பட்டு வரும் ஞானம்தான் உண்மையான மெய்ஞான சக்தி. மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi நெகிழ்ச்சி. திருக்குறளின் பெருமையை உலகம் முழுவதும் நிலைநாட்டுபவர் பிரதமர் narendramodi. கங்கை கொண்ட சோழபுரம் முப்பெரும் விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் புகழாரம். தமிழகம் வந்த பிரதமரிடம் தமிழக அரசு சார்பில் ஐந்து முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய மனு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பில் வழங்கப்பட்டது. மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நலமுடன் இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தகவல். ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றிக்கு தளவாட மேலாண்மை முக்கிய பங்கு வகித்தது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். பூமியை கண்காணிக்க நாசாவுடன் இணைந்து புதிய செயற்கைக்கோள் வரும் முப்பதாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. நைஜீரியாவில் ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்து. இருபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. பத்துக்கும் மேற்பட்டோரை காணவில்லை.
இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட், சுப்மன் கில் சதம். தோல்வியை தவிர்க்க இந்திய அணி போராட்டம். விரிவான செய்திகள். சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சோழ மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்று கூறினார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும், ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவி இருந்தது என்றும், இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஓர் எடுத்துக்காட்டு என்றும், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார்.
என்றும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார்.
ராஜராஜா சோழா,
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இந்த பெயர்கள் பாரதத்தின் அடையாளங்கள், கௌரவத்தின் இணை சொற்கள். சோழ பேரரசு, சோழ சாம்ராஜ்யத்தின் வரலாறு மற்றும் பாரம்பரியம் இவை பாரதத்தின் மெய்யான வல்லமையின் இயலாற்றலின் பிரகடனங்கள்.
ट्रू पोटेंशियल का उद्घोष है।
ஜனநாயகத்தின் பிறப்பிடமாக சோழர்களின் குடவோலை தேர்தல் முறை திகழ்ந்தது என்றும், நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கியவர்கள் சோழர்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழர்களின் சாம்ராஜ்யம் புதிய இந்தியாவிற்கு வரைபடம் தருகிறது என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
अपनी विरासत पर।
நண்பர்களே, நம்முடைய பாரம்பரியத்தின் மீது பெருமித உணர்வை முன்னெடுக்கும் வேளையிலே இன்று இங்கு மேலும் ஒரு உறுதிப்பாட்டை நான் மேற்கொள்கிறேன். வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.
கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் கலந்து கொள்வதற்காக திருச்சி வந்த பிரதமர் narendramodi ஹெலிகாப்டர் மூலம் அரியலூர் மாவட்டம் பொன்னேரி வந்து பின்னர் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை மார்க்கமாக சோழபுரம் சென்றடைந்தார். வழி நெடுகிலும் பிரதமரை வரவேற்க மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பெருவுடையார் கோவில் வளாகத்தில் தேவார திருவாசக பதிகங்கள் பாடி ஓதுவார்கள் பிரதமருக்கு வரவேற்பு அளித்தனர். கோவில் சார்பில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
कामान् कामकामाय मह्यम् कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
இதன் பின்னர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சிலைகள், சிற்ப வேலைப்பாடுகளை பிரதமர் பார்வையிட்டார். சோழர்கால செப்பேடுகள், உலோகத்தினால் வடிவமைக்கப்பட்ட சிலைகள், கற்களில் செதுக்கப்பட்ட சிலைகள் போன்றவற்றை பார்வையிட்ட பிரதமர் அவற்றின் பெருமைகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவிலில் பிரதமர் மோடி தீபாராதனை காட்டி சுவாமி தரிசனம் செய்தார். காசியிலிருந்து கொண்டு வந்த கங்கை நீரை கொண்டு பெருவுடையாருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது.
சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவாயுசலிலானிதக்ஷத்யேகபதி த்விபதி சா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பரிவார பரிவృతస్య ஸ்ரீ ராஜேந்திர சோழேஸ்வரேன ஸ்தாபித வைபவாகாரஸ்ய శ్రవణాయ కుర్మహే காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ குபேராய வைஸ்ரவண மகாராஜாய நமஹ. పరిపాలన పరిపూర్ణంగా సిద్ధిరస్తు.
முன்னதாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவாசகத்திற்கு புதிய இசையமைத்து இளையராஜா கலை நிகழ்ச்சி நடத்தினார். ஓம் சிவோகம் என்ற பாடல் இசைக்கப்பட்ட போது பிரதமர் எழுந்து நின்று மரியாதை செய்தார்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர.
சோழர்களின் ஆட்சியில் நீதி மற்றும் நல்லாட்சியின் அடையாளமாக திகழ்ந்த செங்கோலை புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நிறுவி நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் narendramodi என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்படும் என்று பிரதமர் வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தார். தமிழரின் பெருமை, தமிழன் கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் பிரதமர் narendramodi ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று முழங்கி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் என்றும் அவர் குறிப்பிட்டார். பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் பாரதியாரின் இருக்கை அமைத்து பெருமை செய்வது மட்டுமல்லாமல் காசி தமிழ்ச் சங்கமம் ஒரு முறை மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் நடத்த பிரதமர் உத்தரவிட்டுள்ளார் என்றும் எல் முருகன் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் பெருமையை பறைசாற்ற புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் சோழ மன்னர்களின் செங்கோலை நிறுவி தமிழர்களுக்கு பிரதமர் மோடி பெருமை சேர்த்துள்ளார் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார்.
பனாரஸ்ல இந்து பல்கலைக்கழகத்துல, அங்கு பனாரஸ் பல்கலைக்கழகத்துல நம்மளுடைய பாரதியாருக்கு இருக்கை அமைத்து பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ் சங்கத்தை நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்துல செங்கோலை வழித்தார். இது இங்கு வந்து இங்கு வந்து நம்மளுடைய சோழர்களுடைய பெருமையை, நம்மளுடைய ராஜர் ராஜேந்திர சோழனுடைய பெருமையை அவரை போற்றுவதற்காக நம்மளிடத்திலேயே இங்கு வருகை தந்திருக்கிறார். அவரை தமிழக மக்கள் சார்பாக, உங்கள் சார்பாக, அனைவரும் சார்பாக வருக வருக என இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
யுனெஸ்கோ அமைப்பு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்துள்ள மராட்டிய கோட்டைகளில் ஒன்று தமிழகத்தில் இருப்பது பெருமைக்குரிய செய்தி என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
மனதின் குரல் நூற்று இருபத்தி நான்காவது நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகியது. அதில் பேசிய பிரதமர் narendramodi தேசத்தின் வெற்றிகள், மக்களின் சாதனை நிகழ்வுகள் குறித்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கிலும் பேசப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
சுபான்ஷு தரையை தொட்டபோது மக்கள் உற்சாகமடைந்தார்கள் என்றும் தேசம் பெருமிதம் அடைந்ததாக அவர் குறிப்பிட்டார். தேசத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஐம்பதுக்கும் குறைவாக இருந்த விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்று இருநூறுக்கும் மேற்பட்டவையாக அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பாக நமது மாணவர்கள் சர்வதேச வேதியியல் ஒலிம்பியாட் போட்டிகளில் பதக்கம் வென்றார்கள். தேவேஷ் பங்கஜ், சந்தீப் குசி, தேவதத்த பிரியதர்ஷி, உஜ்வல் கேசரி ஆகிய நால்வரும் நாட்டிற்கு பெருமை சேர்த்ததாகவும் அவர் கூறினார். அடுத்த மாதம் மும்பையில் வானியல் மற்றும் வான் இயற்பியல் ஒலிம்பியாட் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. இதுவரை நடந்ததிலேயே மிகப்பெரிய ஒலிம்பியாட் போட்டியாக இது இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு வகையில் பார்த்தால் பாரதம் இப்போது ஒலிம்பிக் மற்றும் ஒலிம்பியாட் போட்டிகள் இரண்டிலுமே முன்னேறி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். யுனெஸ்கோ அமைப்பானது பனிரெண்டு மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இவற்றில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருப்பது குறித்த செய்தி பெருமைக்குரியது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கோட்டைகள் வெறும் கட்டடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா என்றும் ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு புத்தகமே அடங்கியிருப்பதாகவும் ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வை பகிர்வதாகவும் அவர் கூறினார்.
यूनेस्को ने बारह मराठा किलों को
யுனெஸ்கோ அமைப்பானது பனிரெண்டு மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபுச் சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. இவற்றிலே பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருக்கின்றது. இந்த கோட்டைகள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா. பிரம்மாண்டமானவை, உயரமானவை, வெல்ல கடினமானவை. ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு ஒரு புத்தகமே அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வுக்கு சான்று பகர்கிறது.
ஆகஸ்ட் பதினைந்து நமது சுதந்திர திருநாள். நாம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்திக் கொள்வோம், அவர்களிடமிருந்து உள்ளெழுச்சி கொள்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியன்று சுதேசி இயக்கம் கைத்தறிக்கு புதிய உந்து சக்தியை அளித்துள்ளதாகவும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து பத்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
इस साल सात अगस्त को नेशनल हैंडलूम डे के दस साल पूरे हो रहे हैं।
தேசம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து பத்தாண்டுகள் நிறைவடைகின்றன.
சுதந்திர போராட்ட காலத்தில் நமது கதர் பொருட்கள் எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு புதிய பலத்தை அளித்தனவோ, அதேபோல இன்றும் கூட வளர்ச்சியடைந்த பாரதமாக ஆகும் திசையில் நாம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே ஜவுளித்துறையானது தேசத்தின் பலமாக உருவாக்கம் பெற்று வருகின்றது. இந்த பத்தாண்டுகளிலே தேசத்தின் பல்வேறு இடங்களில் இந்த துறையோடு இணைந்த லட்சக்கணக்கானவர்கள்தாம் வெற்றியின் பல படிகளை கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள்.
ஜவுளித்துறை மற்றும் ஆயத்த ஆடைகள் சந்தை வெகு விரைவாக முன்னேறி வருகிறது. இன்று பாரதத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜவுளித்துறை ஸ்டார்ட் அப்புகள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பல ஸ்டார்ட் அப்புகள் பாரதத்தின் கைத்தறி துணிகளின் அடையாளத்திற்கு உலகளாவிய உயரங்களை அளித்திருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் பாதை தற்சார்பை கடந்து பயணிக்கிறது என்றும், உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் உணர்வுக்கு தற்சார்பு பாரதம்தான் மிகப்பெரிய ஆதாரம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று கருதி மாலை நேர வகுப்புகளை தொடங்கியுள்ளதாக கூறினார். அதில் மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் கற்க தொடங்கியுள்ளதாகவும், தமிழ்ச்சுவடிகளை எவ்வாறு படிப்பது, எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகளை மணிமாறன் கற்பித்தார் என்றும், பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த முயற்சியில் தேர்ச்சி பெற்றுவிட்டார்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
मणि मारन जी, जो तमिलनाडु के तंजावुर से हैं।
தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ளத் தொடங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட முயற்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்றால் நமது பண்டைய ஞானம் நான்கு சுவர்களுக்குள்ளே மட்டும் அடைந்து கிடக்காமல் புதிய தலைமுறையினருக்கு விழிப்பேற்படுத்தும் பணியை ஆற்றுமில்லையா?
மத்திய அரசு இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையில் ஞான பாரத இயக்கம் என்ற ஒரு வரலாற்று முன்னெடுப்பை அறிவித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இதன்படி பண்டைய சுவடிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். பிறகு ஒரு தேசிய டிஜிட்டல் சேமிப்பகம் உருவாக்கப்பட்டு உலகெங்கிலும் இருந்தும் மாணவர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் பாரதத்தின் ஞான பாரம்பரியத்தோடு தங்களை இணைத்துக் கொள்ள இயலும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். அஸ்ஸாம் காசிரங்கா தேசிய பூங்காவில் முதன்முறையாக புல்வெளி புள்ளினங்கள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இதன் காரணமாக பறவைகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட புள்ளின வகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
அமெரிக்காவில் நடைபெற்ற உலக காவலர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா அறுநூறு பதக்கங்களை வென்று சாதித்துள்ளதாக பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக்கிற்கு பிறகு மிகப்பெரிய விளையாட்டு இது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
பிறகு மிகப்பெரிய விளையாட்டு எது என்றால் அது உலக காவலர் மற்றும் தீயணைப்பாளர் விளையாட்டுக்கள் தான் என்று குறிப்பிட்ட பிரதமர், இந்த முறை அமெரிக்காவில் நடைபெற்ற போட்டியில் பாரதம் வரலாறு படைத்திருக்கிறது என்றார். இதில் அறுநூறு பதக்கங்களை பாரதம் வென்று சாதித்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், பங்கெடுத்த எழுபத்தோரு நாடுகளில் நாம் மூன்றாம் இடம் பிடித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த விளையாட்டுப் போட்டிகள் பாரதத்திலேயே நடைபெறும் என்ற விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
World police and fire games,
இந்த முறை இந்த போட்டிகள் அமெரிக்காவில் நடந்தன. இதிலே பாரதம் வரலாறு படைத்திருக்கிறது. பாரதம் கிட்டத்தட்ட அறுநூறு பதக்கங்களை வென்றது. பங்கெடுத்த எழுபத்தி ஓரு நாடுகளிலே நாம் முன்னணி மூன்று நாடுகளில் இடம் பிடித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த விளையாட்டுப் போட்டிகள் பாரதத்திலே நடைபெறும் என்ற சுவாரஸ்யமான விஷயத்தையும் உங்களோடு பகிர்கிறேன்.
தூய்மை பாரத இயக்கம் பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்ய இருக்கிறது என்றும் தற்போது இது ஒரு மக்கள் இயக்கமாக பரிமளித்துவிட்டது என்றும் குறிப்பிட்டு பேசிய பிரதமர், இந்த ஆண்டு தேசத்தின் நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நகரங்களும் சிறு நகரங்களும் இதில் கலந்து கொண்டன என்றார். பதினைந்து கோடிக்கும் அதிகமானோர் இதிலே பங்கு பெற்றனர். இதுவே தூய்மை பாரதத்தின் குரல் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
स्वच्छ भारत मिशन इसका सबसे बड़ा उदाहरण है
தூய்மை விஷயத்தில் நமது நகரங்களும் சிறுநகரங்களும் தங்கள் தேவைகள் மற்றும் சூழல் தொடர்பாக பல்வேறு வழிமுறைகளின்படி பணியாற்றி வருகின்றன. நாம் ஆண்டிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் தூய்மைக்கு முதன்மை அளிக்கும் போது தேசத்தால் தூய்மையாக இருக்க இயலும்.
और यही तो असली जनभागीदारी है। साथियों, हर साल होने वाले
தேசம் மீண்டும் ஒரு முறை பண்டிகைகளின் வண்ணங்களால் வண்ணமயமாக இருக்கிறது என்று தெரிவித்த அவர், இன்று ஹரியாலி தீஜ் பண்டிகை, அடுத்து நாகபஞ்சமி, ரக்ஷாபந்தன், பிறகு ஜன்மாஷ்டமி என இந்த திருநாட்களின் அனைத்திலுமே நமது உணர்வுகள் கலந்திருக்கின்றன என்ற பிரதமர் narendramodi இந்த புனிதமான திருநாட்களுக்கு ஏராளமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.
आज हरियाली तीज है, फिर नागपंचमी और रक्षाबंधन,
மழைக்கால தூறல்களுக்கிடையே தேசம் மீண்டும் ஒருமுறை பண்டிகைகளின் வண்ணங்களால் வண்ணமயமாக இருக்கின்றது. இன்று ஹரியாலி தீஜ் பண்டிகை, அடுத்து நாகபஞ்சமி, ரக்ஷாபந்தன், பிறகு ஜென்மாஷ்டமி, நமது விஷமக்கார கண்ணன் அவதரித்த நாள் கொண்டாட்டம். இந்த திருநாட்கள் அனைத்திலும் நமது உணர்வுகள் கலந்திருக்கின்றன. இவை நம்மை இயற்கையோடு இணைத்து வைப்பதோடு சமநிலை பற்றிய செய்தியையும் அளிக்கின்றன. உங்கள் அனைவருக்கும் இந்த புனிதமான திருநாட்களுக்கான ஏராளமான நல்வாழ்த்துக்கள்.
देशवासियों की कुछ और नई उपलब्धियों और प्रेरणाओं के साथ।
தமிழில் உள்ள ஓலைச்சுவடிகளில் விஞ்ஞானம் உள்ளதாகவும் சிகிச்சை முறைகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, பல நூற்றாண்டுகளாக ஓலைச்சுவடிகள் வடிவிலே பாதுகாக்கப்பட்டிருக்கும் ஞானம்தான் மெய்ஞான சக்தி என்று குறிப்பிட்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலைமதிப்பில்லாத மரபு செல்வத்தை இழக்க நேரிடும் என்று தஞ்சை மணிமாறன் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டினார்.
தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ளத் தொடங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட முயற்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்றால் நமது பண்டைய ஞானம் நான்கு சுவர்களுக்குள்ளே மட்டும் அடைந்து கிடக்காமல் புதிய தலைமுறையினருக்கு விழிப்பேற்படுத்தும் பணியை
மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் தமது பணிகளை நினைவு கூர்ந்து பாராட்டு தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தஞ்சை மணிமாறன் நன்றி தெரிவித்துள்ளார். பாரத நாட்டின் பெருமையை உலகறிய செய்யும் வகையிலும் ஞான பாரத திட்டத்தின் கீழ் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு பாராட்டு தெரிவிப்பதாக தஞ்சை மணிமாறன் கூறினார்.
இந்த நூலகத்தை பற்றி இந்திய அளவில் மிகவும் தொன்மையை போற்றி பாதுகாக்க வேண்டிய பணியினை செய்து வரக்கூடிய இந்திய பிரதமர் அவர்கள் இதனை பற்றி பேசுவது என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மரபு சார்ந்த இந்திய கலாச்சாரத்தை உலகெங்கும் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய பிரதமர் அவர்கள் நூலகத்தை பற்றி பேசுவது என்பது உண்மையிலேயே பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவருக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நிகழ்ச்சியில் என்னை பற்றியும் அவர் குறிப்பிட்டு பேசியது என்பது உண்மையிலேயே மனம் நிறைந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது.
பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றிக்கு தடையற்ற தளவாட மேலாண்மை முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். வதோதராவில் உள்ள கதிசக்தி விஸ்வ வித்யாலயா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் காணொலி மூலம் பங்கேற்று உரையாற்றிய அவர், தளவாட மேலாண்மை என்பது பொருட்களை உரிய நேரத்தில் கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளின் வெற்றிக்கும் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தளவாட மேலாண்மை முக்கிய அங்கம் வகிப்பதாகவும், உற்பத்தியாளர்களிடமிருந்து பொருட்களை நுகர்வோருக்கு கொண்டு செல்வதில் முக்கிய தூணாக தளவாட மேலாண்மை விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தளவாட மேலாண்மை தடுப்பூசிகளையும் ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் கொண்டு செல்வதில் முக்கிய பங்காற்றியதாகவும், மருத்துவ குழுக்கள் உரிய நேரத்தில் சென்றடைய மிகவும் உதவிகரமாக இருந்தது என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்தியில் ஆளும் பாஜக அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு திட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். சமக்ர சிக்ஷா திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான நிலுவைத் தொகை இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று தமிழகம் வந்த பிரதமரிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஒப்புதலுடன் பிரதமர் narendramodi யிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கான ஒப்புதலும் நிதி ஒதுக்கீடும் விரைவில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கோவை, மதுரை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல் மற்றும் நிதியுதவி அளிக்கப்பட வேண்டும் என்றும், சேலம் உருக்காலைக்கு சொந்தமான பயன்படுத்தப்படாத நிலத்தை பாதுகாப்பு தொழில் பூங்காவுக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சமக்ர சிக்ஷா நிலுவைத் தொகையை நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும், இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு சார்பில் பிரதமரிடம் அளிக்கப்பட்ட கோரிக்கை மனுவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக்கான நிதி, ஏழை நடுத்தர மக்களின் போக்குவரத்திற்கான ரயில் திட்டங்கள், மீனவர்களின் வாழ்வாதாரம், சேலம் பாதுகாப்பு தொழில் பூங்கா ஆகியவற்றை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் உணர்வுகளுக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மதிப்பளித்து பிரதமர் உரிய தீர்வினை வழங்குவார் என்று நம்புவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நலம் பெற்று இன்று வீடு திரும்பினார். நடைபயிற்சியின் போது தலை சுற்றல் ஏற்பட்டதால் சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு உடல் பரிசோதனை நடத்தப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மருத்துவமனையிலிருந்து இன்று மாலை ஆறு மணி அளவில் முதலமைச்சர் வீடு திரும்பினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலமாக இருப்பதாகவும் மூன்று நாள் இடைவெளிக்கு பிறகு அவர் வழக்கமான பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் ஒரு நதியில் படகு கவிழ்ந்த விபத்தில் இருபத்தி ஐந்து பயணிகள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அந்நாட்டின் நைஜர் மாகாணம் முன்யா என்ற இடத்தில் நிகழ்ந்தது. நைஜீரியாவில் போக்குவரத்திற்கு ஆறுகள் மற்றும் ஏரிகள் பயன்பட்டு வருகின்றன. மழை காலங்களில் ஆறு மற்றும் ஏரிகளில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் நிகழ்கின்றன. அந்த வகையில் இன்று நிகழ்ந்த படகு விபத்தில் ஒரு டஜனுக்கும் மேற்பட்டோர் மாயமாகிவிட்டதாகவும் தேடுதல் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் நைஜீரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விநியோகம் தொடங்கியுள்ளது. எல்லையை திறக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போரினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதிக்கு மனிதாபிமான முறையில் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் கிடைக்கும் வகையில் தினசரி இராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. இதன் மூலம் மூன்று பகுதிகள் வழியாக காசாவுக்குள் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் கிடைக்க இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்துள்ளது. பாலஸ்தீன பகுதிக்கு அதிக உதவிகள் கிடைப்பதை எளிதாக்க வேண்டும் என்றும் மனிதாபிமான செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடாது என்றும் இஸ்ரேலுக்கு சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுத்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.